Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில நம்ம பார்க்க போற அப்டேட் என்னன்னா, அதிமுகவோட பாஜக கூட்டணி அப்படின்னு என்னைக்கு அந்த அறிவிப்பை வெளியிட்டாங்களோ அன்னையிலேருந்தே ஏதாவது ஒரு நெருப்பை பற்ற வச்சுக்கிட்டே இருக்கிறாரு தமிழக பாஜக மாஜி தலைவர் அண்ணாமலை. இப்போ ஈரான் மேல இஸ்ரேல் சரமாரி தாக்குதல் நடத்துனுச்சு இல்லையா, அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி விவகாரத்துல அதிமுகவினரை பல்ல கடிக்க வச்சுட்டு இருக்கிறாரு அண்ணாமலை. தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு ஒவ்வொரு வாட்டியுமே ரொம்ப திட்டவட்டமா அமித்ஷா சொல்லிட்டு வர்றார். பத்திரிகைகள் ஏதாவது சிறப்பு பேட்டி கொடுத்தாலும் அதுலயும் இந்த விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்திட்டு வர்றார். அமித்ஷாவோட பேட்டி வெளியான உடனேயே அதிமுக தரப்புலேருந்து நாங்கள் தனித்தே ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சியை மக்கள் விரும்பவில்லை அப்படின்னு பதிலுக்கு அவங்களும் பத்திரிகையாளர்கள் சந்திச்சு பேட்டி கொடுக்கறது, ஏதாவது இன்டர்வியூஸ்ல கொடுக்கறது, பொதுக்கூட்டங்களில் பேசுறதுன்னு இந்த விஷயத்த ஸ்ட்ராங்கா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு வர அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணி 210 இடங்கள்ல வின் பண்ணும், அதிமுக தனிப்பெரும்பான்மை பலத்தோட ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமா ரொம்ப கான்பிடண்டா சொன்னார். ஆனா இந்த நம்பிக்கைக்கு வேட்டு வைக்கிற வகையில சென்னையில இன்னைக்கு ஜூலை 17ஆம் தேதி செய்தியாளர்கள்ட்ட பேசின அண்ணாமலை, என்னோட தனிப்பட்ட கருத்தா நான் எதையும் பேசல, அமித்ஷா பேசினதை தான் நான் இங்கே முன்வைக்க போறேன். இல்ல இல்ல இதெல்லாம் நம்ம தேர்தல் நேரத்துல பாத்துக்கலாம் அப்படின்னா என்னோட தலைவரையே டிபெண்ட் பண்ண முடியாம நான் ஏன் அரசியல் கட்சியில இருக்கணும் அப்படின்னு ரொம்பவே காரசாரமா கொந்தளிச்சு பேசியிருந்தார். சரி, அண்ணாமலை இப்படி பேசுறாரு, இதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்கு, எதை வச்சு அண்ணாமலை இப்படி பேசுறாரு அப்படின்னு இது பற்றி பாஜக வட்டாரங்களை நம்ம விசாரிச்சப்போ, தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை மாற்றப்பட்டிருந்தால் கூட அமித்ஷாவோட நம்பிக்கைக்குரிய ஒரு தளபதியா தான் இருக்கிறாரு அண்ணாமலை. நைனா நாகேந்திரனுக்கு இணையா முழுமையா அண்ணாமலைக்கு டெல்லி பாஜக மேலிடம் ஒரு முழு ஃப்ரீடம் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவரா இருக்கிறதுனால கொஞ்சம் அவரோட வாய்ஸை கண்ட்ரோல் பண்ணி தான் பேச வேண்டியதா இருக்கு. ஆனா அண்ணாமலை எந்த பொறுப்புலையுமே இல்லாததுனால பாஜக மேலிடம் தொடங்கி கடைசி தொண்டன் வரைக்கும் அத்தனை பேரோட மனசாட்சியா ஒரு எரிமலை மாதிரி வெடிக்கிறாரு. இதை தான் டெல்லி மேலிடமும் விரும்புது அப்படின்னு சொல்றாங்க. சரி, அண்ணாமலை இப்படி ஒரு கருத்தை பதிவு பண்ணிட்டாரு. ஆனா இதுக்கு அதிமுகவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம இது சம்பந்தமா அதிமுக சீனியர்கள் கிட்ட பேசணும். அண்ணாமலையோட பேச்சு சரியில்லை தான், இப்படி பேசுறதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல தான், இருந்தாலும் டெல்லி மேலிடத்து கூட இருக்கிற அந்த இணக்கத்தினால நாங்கள் கொஞ்சம் அமைதியா இருக்கிறோம். இருந்தாலும் அண்ணாமலை இப்படி பேசினதுக்கு அந்த கணக்கை நம்ம தீர்த்து தான் ஆகணும். இதனால அண்ணாமலைக்கு ஒரு சூடான பதிலடி ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, நடக்க போற விஷயத்தை விடுங்க, இப்ப நடந்துட்டு இருக்க ஒரு விஷயத்துக்கு வருவோம். தைலாபுரம் தோட்டத்துக்குள்ளார போலீஸ் நுழைஞ்சிருச்சாமே அப்படின்னு அதை பத்தி நம்ம விசாரிச்சதுல சில அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட்டை இப்ப பார்க்கலாம். அப்பா ராமதாஸ், மகன் அன்புமணி இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த அக்கப்போரோட உச்சக்கட்டம் தான் கேட்பு கருவி பொருத்தப்பட்ட அந்த விவகாரம் அம்பலமானுச்சு. இந்த விவகாரம் தொடர்பா ராமதாஸ் தரப்பு விழுப்புரம் எஸ்பி சரவணன் மற்றும் கிளியனூர் இன்ஸ்பெக்டர் கலையரசு கிட்ட புகார் கொடுத்திருந்ததையும் இந்த பிரச்சனையில முடிவெடுத்து சொல்றதா முதல்வர் ஸ்டாலின் சொன்னதையும் நம்ம ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையில பேசியிருந்தோம். இந்த பின்னணியில கடலூர் மயிலாடுதுறை பயணங்கள் எல்லாம் முடிச்சிட்டு வந்த முதல்வர் ஸ்டாலின் தரப்பு டாக்டர் ராமதாஸ் விவகாரம் குறித்து ஆலோசிச்சிருக்கு. அப்போ வியாழக்கிழமை அன்னைக்கு வழக்கமா பத்திரிகையாளர்களை ராமதாஸ் சந்திச்சு பேச போறாரு. இந்த சந்திப்புல புகார் கொடுத்தும் அரசு எந்தவித நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்னு கடுமையா விமர்சிக்க போறாரு அப்படின்னு தைலாபுரம் வட்டாரத்தோட அந்த தகவலும் அவர்கிட்ட ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. இதனால இப்போ அரசு தரப்பு முந்திக்கிட்டு தைலாபுரத்துல இன்னைக்கு ஜூலை 17ஆம் தேதி செய்தியாளர்களை ராமதாஸ் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே கிளியனூர் இன்ஸ்பெக்டர் கலையரசி தலைமையிலான 3 பேர் கொண்ட டீம் தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. இந்த தோட்டத்துக்குள்ள நுழையக்கூடிய அந்த என்ட்ரன்ஸு, சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்க அந்த இடங்கள் எல்லாத்தையுமே ஆய்வு செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறமா தோட்டத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு 5 பேரை தன்னோட விசாரணை வளையத்துக்குள்ளார கொண்டு வந்திருக்காங்க இன்ஸ்பெக்டர் கலையரசி டீம். அதுக்குள்ள செய்தியாளர்களை ராமதாஸ் மீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனேயே விசாரணையை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுச்சான் போலீஸ் டீம். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா கைப்பற்றப்பட்ட அந்த ஒட்டு கேட்பு கருவி எங்க அப்படின்னு போலீஸ் டீம் கேட்க அதை தனியார் ஏஜென்சி கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு பதில் வந்திருக்கு. தைலாபுரம் தோட்டத்தோட இந்த பதில் போலீசாரை ரொம்பவே அப்செட் பண்ணிருச்சான். இவ்வளவு பெரிய சம்பவத்தோட ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு எவிடன்ஸே அந்த ஒட்டு கேட்பு கருவி தான். தனியார் ஏஜென்சி கிட்ட இது போயிடுச்சு அப்படிங்கிற நிலையில நம்ம கிட்ட ஒப்படைச்சாலும் நம்பகத்தனமான சாட்சியமா அந்த கருவியை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? போலீசார் விசாரணை செய்யணும்னு சொல்லி புகார் கொடுத்துட்டு அந்த ஒட்டுக்கேட்பு கருவியை தனியார்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா என்னங்க நியாயம் அப்படிங்கிறாங்களாம் போலீஸ் வட்டாரங்கள். ஒட்டுக்கேட்பு கருவி சிசிடிவி கேமரா பதிவுகளோட ஒரு 5 பணியாளர்கள்ட்ட விசாரணை நடத்த இருக்கிற போலீஸ் டீம் அடுத்ததா டாக்டர் ராமதாஸ் கிட்டையும் விசாரிக்க போதான். போலீஸ் தரப்பை பொறுத்த வரைக்கும் தைலாபுரம் தோட்டம் முழுவதுமா ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கா. இதை உறுதிப்படுத்துற வகையில தான் டாக்டர் ராமதாசும் அடுத்த 2 நாட்கள்ல ஒட்டு கேட்பு கருவியை வச்சது யாரு, இதோட பின்னணி என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்படி இந்த ஒட்டு கேட்பு கருவி சம்பந்தமா தைலாபுரம் தோட்டத்துல நடக்கிற ஒவ்வொரு மூமெண்ட்டையுமே வச்சக்கண்ணு வாங்காம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற இந்த அன்புமணி தரப்புக்கு பதற்றம் குறையவே இல்லையா. அடுத்த அம்பு எங்கேருந்து வருமோ அப்படின்னு வேர்த்து விறுவிறுக்க அறிக்கைகள்ல இப்ப ரொம்ப பிஸியா இருக்குதான் அன்புமணியோட பனையூர் பங்களா. சரி, ஒட்டுக்கேட்பு கருவி சம்பந்தமா அன்புமணி தரப்பு இப்படி பதட்டமா இருக்கிற சூழ்நிலையில இந்த சைடு அறிவாலயத்துல ஒரே மகிழ்ச்சியா இருக்கிறாராமே ஒருத்தர் அப்படின்னு அதை பத்தி நம்ம விசாரிக்கிறப்பதான் முதல்வர் ஸ்டாலின் இன்னைக்கு ஜூலை 17ஆம் தேதி திமுகவோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை காணொலி மூலமா நடத்துறார். இந்த கூட்டம் முழுக்க ஸ்டாலின் ரொம்பவே எனர்ஜெட்டிக்கா இருந்தாராம். இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சம்பந்தமா நம்மள்ட்ட பேசின திமுகவை சேர்ந்தவங்க, ஓரணியில தமிழ்நாடு நிகழ்ச்சி ரொம்பவே வெற்றிகரமா நடந்துட்டு இருக்கிறதுனால முதல்வர் ஸ்டாலினும் தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாரு. 30% வாக்காளர்களை உறுப்பினராக சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த டார்கெட்டை மாஜி அமைச்சர் செந்தில் பாலாஜி டீம் தாண்டிடுச்சான். பெரும்பாலான மாவட்டங்கள்ல அந்த 30% டார்கெட்டை கிட்டத்தட்ட ரீச் பண்ணியிருக்காங்க. சில மாவட்டங்களில் மட்டும்தான் சில தொய்வெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் இன்னைக்கு கூட்டத்தில் சுட்டிக்காட்டி பேசின முதல்வர் ஸ்டாலின், 30% அந்த உறுப்பினர் சேர்க்கை டார்கெட் அப்படிங்கிறது 15 நாட்கள்லேயே பெரும்பாலான மாவட்டங்கள் ரீச் பண்ணியிருக்காங்க. இதனால 40% வாக்காளர்களை உறுப்பினராக சேர்க்கிற அந்த டார்கெட் நிர்ணயிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் முதல்வர் வெளியிட்டதா சொல்றாங்க. அதே நேரத்தில் கூட்டம் முடிஞ்சதும் சில மாவட்ட செயலாளர்கள்லாம் தங்களோட சகாக்களை கான்டாக்ட் பண்ணி, போற போக்க பார்த்தா வாக்காளர்களில் 50% பேரை திமுகவோட உறுப்பினர்களாக சேர்க்கணும் அப்படிங்கிற உத்தரவை மேலிடம் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களாம்.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.